அனைவருக்கு வணக்கம். Aaha Kalyanam next week new promo. Kodeeswari ரொம்பவே கவலையோடு இருக்காங்க. உடனே என்னாச்சு, ஏன் பயங்கர யோசனையில் இருக்கம்மா அப்படின்னு மகா கேட்குறாங்க. இல்லடி, நம்மளுக்கு மட்டும் ஒன்று போனால் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குன்றாங்க. என்ன பண்ணுறதுன்னே தெரியலடி, என்னடி இது நம்மளுக்கு இப்படி வருது அப்படின்றாங்க. அம்மா, எதை பற்றியும் யோசிக்க வேண்டான்னு சொன்னேன்லம்மா, அப்புறமா ஏன் யோசிக்கிறேன்றாங்க. யோசிக்காது இருக்க முடியலடி, எல்லா விஷயங்களையும் யோசிச்சு யோசிச்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. ச்சே, ஏண்டி நம்மளுக்கு மட்டும் இப்படியெல்லாம் நடக்கணும் அப்படின்றாங்க. ஏன்னா நான் வந்து இன்னும் ரெண்டு பசங்களுடைய வாழ்க்கையை சரி பண்ணுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடும்ன்றாங்க. அம்மா, நீ எந்த ஒரு விஷயத்தையுமே பண்ணாதம்மா, நான் தான் பார்த்துக்கிறேன்னு சொல்கிறேன்ல, அப்புறமும் ஏம்மா நீ இந்த அளவுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க? என்னால் கவலைப்படாத இருக்க முடியலடி. ஏன்னா எனக்கு நினைக்கும் போதெல்லாம் பிரபு வாழ்க்கையை நினச்சா ரொம்ப கஷ்டமாக இருக்குன்றாங்க. அவள் வாழ்க்கை எப்படியெல்லாம் இருக்கும்னு நினச்சோம், ஆனால் எப்படி போய் தேடிக்கிட்டாளேடி அவள் அப்படின்ட்டுலாம் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லாம்மா, கொஞ்சம் பொறுமையாக இருமா, பொறுமையாக இருக்க தாண்டி சொல்லுது, ஆனால் என்னால் இருக்க முடியலையே அப்படின்ட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி கோடீஸ்வரி தான் பசங்க வாழ்க்கை நினச்சி அழுதுட்டுருக்காங்க. அப்போ மகா சரி பண்ணிட்டு இருக்காங்க. இதை பற்றி கவலைப்படாத, நான் எல்லா விஷயத்தையுமே சரி பண்ணிடுவேன், நீ ஏன் எல்லா விஷயத்தையும் யோசிச்சு நீ எப்படி மனசை போட்டு குழப்பிக்கிறேன்ட்டு சமாதானப்படுத்திட்டு இருக்காங்க. அதோட இந்த எபிசோட் முடிச்சிருக்காங்க. Thank you.